திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திருவான்மியூர். இறைவன் மருந்தீஸ்வரர் பெருமான், இறைவி திரிபுர சுந்தரி அம்பாள். திருச்சிற்றம்பலம். கரையுலாம் கடலிற் பொலி சங்கம் வெள்ளி பிவன் திரையுலாம் கழிமீன் புகழும் திருவான்மியூர். உரையுலாம் பொருளாய் உலகாளுடையீர் சொலீர் வரையுலாம் மடமாதுடன் ஆகிய மாண்பதே. சந்துயர்ந்தெழு காரகில் தன்புணல் கொண்டு தம் சிந்தை செய்தடியார் பரவும் திருவான்மியூர். சுந்தர கழல் மேல் சிலம்பார்க்க வல்லீர் சொலீர் அந்தியின் ஒளியின் நிறமாக்கிய வண்ணமே. காணயங்கிய தன்கழி சூழ்கடலின் புறம் தேனயங்கிய பைம்பொழில் சூழ் திருவான்மியூர். தோணயங்க மராடையினீரடி கேள் சொலீர் ஆணையம் கவ்வுரி போர்த்தனலாட உகந்ததே. மஞ்சுளாவிய மாட மதில் பொலி மாளிகை செஞ்சொலாளர்கள் தாம் பயிலும் திருவான்மியூர். துஞ்சஞ்சு இருளாடல் உகக்க வல்லீர் சொலீர் வஞ்சு நஞ்சுண்ட வானவர்க்கு இன்னருள் வைத்ததே. மண்ணினில் புகழ் பெற்றவர் மங்கையர் தாம் பயில் திண்ணென புரிசை தொழிலார் திருவான்மியூர். துண்ணென திரியும் சரிதை தொழிலீர் சொலீர் விண்ணினில் பிறை செஞ்சடை வைத்த வியப்பதே. போதுலாவிய தன்பொழில் சூழ்புரிசை புறம் தீதில் அந்தணர் ஒத்தொழியா திருவான்மியூர். சூதுலாவிய கொங்கை ஓர் பங்குடையீர் சொலீர் மூதையில் ஒரு மூன்றெறியூட்டிய மொயம்பதே. வண்டிரைத்த தடம்பொழிலின் நிழல் காணல்வாய் தென்திரை கடல் போதம் மல்கும் திருவான்மியூர். தொண்டிரை தெழுந்தேத்திய தொல்கழலீர் சொலீர் பண்டிருக்கு ஒரு நால்வர்க்கு நீருரை செய்ததே. தக்கில் வந்த தசகிரிவன் தலை பத்திர திக்கில் வந்தலர வடர்த்தீர் திருவான்மியூர். தொக்க மாதொடும் வீற்றிருந்தீர் அருளென் சொலீர் பக்கமே பல பாரிடம் பேய்கள் பயின்றதே. பொருதுவார் கடல் என் திசையும் தருவாரியால் திரிதரும் புகழ் செல்வம் மல்கும் திருவான்மியூர் சுருதியார் இருவர்க்கும் அறிவறியீர் சொலீர். எருதுமேற் கொடு உழன்று உகந்து இல்பலி ஏற்றதே மைதழைத்து எழு சோலையில் மாலை சேர்வண்டினம் செய்தவ தொழிலார் இசை சேர்த்திருவான்மியூர் மெய்தவ பொடி பூசிய மேனியினீர் சொலீர் கைதவ சமன் சாக்கியர் கட்டுரைக்கின்றதே. மாதோர் கூருடை நற்றவனை திருவான்மியூர் ஆதியும் பெருமான் அருள் செய்ய வினாவுரை ஓதி அன்றெழு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் நீதியால் நினைவார் நெடுவான் உலகாள்வரே. நீதியால் நினைவார் நெடுவான் உலகு ஆள்வரே. திருச்சிற்றம்பலம்.